அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, அமெரிக்காவை சேர்ந்த பிரிட்மேன் என்ற தொழில்நுட்ப விஞ்ஞானி அவருடைய சொந்த வலைதளமான பாட்காஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு வலைதளத்தில் வந்து இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அழைத்து ஒரு சிறப்பு நேர்காணலை நடத்தினார். பொதுவாக இந்த பிரிட்மேன் என்று சொல்லக்கூடிய இந்த தொழில் விஞ்ஞானி வந்து பல உலக நாட்டு தலைவர்களை அழைத்து பேட்டி காணுவார். அமெரிக்காவுடைய டொனால்டு ட்ரம்பை கூப்பிட்டு பேட்டி காணுவார், இஸ்ரேலுடைய பிரதமர் நெதன்யாவை கூப்பிட்டு பேட்டி காணுவார், உக்ரைன் நாட்டு பிரதமர் அழைத்து பேட்டி காணுவார், எலான் மஸ்கை கூப்பிட்டு பேட்டி காணுவார், ஃபேஸ்புக் நிறுவனை அழைத்து பேட்டி காண்பார். இப்படி பிரபலமான உலக தலைவர்களை, பல தொழில்நுட்ப நிபுணர்களை அழைத்து பேட்டி எடுத்து தங்களுடைய வலைதளத்தில் யூடியூப்ல ஒரு பதிவிறக்கம் செய்வார். இது வந்து ரொம்ப பிரபலமானவர்களை மட்டும் பேட்டி காணக்கூடிய ஒரு இணையதளம். அந்த இணையதளத்தில் நேற்று முன்தினம் வந்து இந்திய நாட்டுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த வலைதளத்துக்கு ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் வந்து அவர் பல சமுதாய நல்லிணக்க செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதாவது இந்தியா என்பது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு, சமுதாய நல்லிணக்கத்தை விரும்பக்கூடிய நாடு, கௌதம புத்தமர் கௌதம புத்தமர் காந்தி பிறந்த மண்ணு, சமுதாயத்தில் வந்து எங்களுடைய நாடு வந்து ப பல நூற்றாண்டு கால கலாச்சாரம் கொண்ட நாடு, சமத்துவத்தையும் சகிப்புத்தன்மையும் சமூக சமுதாய நல்லிணக்கத்தையும் விரும்பக்கூடிய நாடு என்றெல்லாம் வந்து தன்னுடைய நாட்டுடைய பெருமையை பற்றி அவர் பேசுகிறார். நூற்றி நாற்பது கோடி மக்கள் கொண்ட நாடு, நான் வந்து உங்ககிட்ட கை கொடுக்கும் பொழுது நான் ஒருத்தனா கை கொடுக்கல, நூற்றி நாற்பது கோடி மக்களும் சேர்ந்து தான் கை கொடுக்கிறோம். எங்க நாடு வந்து அவ்வளவு ஒரு கண்ணியமான நாகரிகமான நாடு, சகிப்புத்தன்மை உள்ள நாடு, நான் ரொம்ப நல்லவன், நான் சகிப்புத்தன்மை உடையவன் அப்படிலாம் வந்து அந்த நாட்டுடைய பெருமையை தன்னுடைய பெருமையா காட்டி, என் நாடு உயர்ந்தது, நான் உயர்ந்தவன், இந்த நாடு வந்து ரொம்ப சகிப்புத்தன்மையுடைய நாடு, ரொம்ப நல்லிணக்கத்துக்கு பேர் போன நாடு, பாரம்பரியமான நாடு என்றெல்லாம் தன்னுடைய நாட்டு பெருமையோடு சேர்ந்து தன்னை நல்லவனாக காட்டி அந்த செய்தி நிறுவனத்துக்கு என்ன செய்றாரு நரேந்திர மோடி அவர்கள் பேட்டி அளிக்கிறார். இப்படி பேட்டி கொடுக்கும் பொழுது பல பலதரப்பட்ட கேள்விகள்லாம் அவர்கிட்ட கேட்குறாங்க. ஒரு பேட்டி மூணு மணி நேரம் எடுக்கப்பட்ட பேட்டி, பல கேள்விகளை கேட்கத்தானே செய்வாங்க. அப்ப நான் ரொம்ப நல்லவர், வல்லவர், நான் ஒரு சகிப்புத்தன்மை உடையவர் அப்படின்லாம் வந்து தன்னை ரொம்ப நல்லவரா, நான் கூட பதவி ஏற்கும் பொழுது, பிரதமராக பதவி ஏற்கும் பொழுது பாகிஸ்தானுக்கு கூட அழைப்பு கொடுத்தேன். அப்போ அங்கே இருந்த அந்த நாட்டுடைய அதிபர் என்னுடைய ப பதவியேற்பு விழாவில் வந்து கலந்துக்கல. நாங்கள் எப்பவுமே நல்லிணக்கத்தை தான் விரும்புகிறோம், பாகிஸ்தான் விரும்பலை. அதே மாதிரி சீனா விட்ட நல்லிணக்கத்தை விரும்புகிறோம், உலக நாடுகளிடத்துல நாங்கள் நல்லிணக்கத்தை விரும்புகிறோம், அமைதியை விரும்புகிறோம், அமைதியை தான் நாங்கள் வந்து போதிக்கிறோம், பொறுமையை தான் போதிக்கிறோம் என்றெல்லாம் எவ்வளவு அளக்க முடியுமோ அவ்வளோ அளந்தார். எல்லாம் நீ அவர் கேட்டுக்கிட்டே இருந்தார், பிரிட்மேன் கேட்டுக்கிட்டே இருந்து அவரை ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க, அந்த கேள்வியில தான் மோடி கலகலத்து போயிட்டார். ஆக எங்க சுத்தி எந்த நாட்டுக்கு போனாலும் இந்த கேள்வி மட்டும் கரெக்டா நம்ம கிட்ட கேட்டுறாங்களே, அதனாலதான் மீடியாவில சந்திக்க அவருக்கு பயம். ஏன்னா எங்க போனாலும் வந்து என்னதான் வந்து உருவத்தை மறைத்தாலும் கொண்டையை மறைக்க முடியல, மண்டையை மறைச்சாலும் கொண்டையை மறைக்க முடியலன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நரேந்திர மோடி எங்க போனாலும் அவர் சுத்தி சுத்தி அடிக்கக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னு கேட்டா, அவர் வந்து குஜராத்ல சிஎம் ஆக இருக்கும் பொழுது, அவர் வந்து ஒரு நாட்டுடைய முதல்வராக இருக்கும்போது அவர் நாட்டில் நடந்த கலவரம் உலக நாடுகளே கொதித்தெழுந்து ரொம்ப வந்து இந்தியாவை பார்த்து கடும் கோபம் கொண்ட ஒரு நாள் தான் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத்தில் நடந்த இனக்கலவரம். கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் குஜராத்தின் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடந்தது. அந்த நேரத்தில் மக்கள் கொந்தளிப்பில் இருந்தனர். இதுவே வன்முறைகளுக்கு காரணமானது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் நடந்துச்சாம். அந்த நேரத்துல மக்கள் கொதிப்பா இருந்தாங்களாம், அதனாலதான் கலவரம் நடந்ததாம். உலகத்துல எந்த மூலையில ஒரு பாம்பிளாஸ்ட் ஏற்பட்டாலும் கலவரம் ஏற்பட்டாலும் முதல் மீடியாக்காரன் என்ன எழுதுறான், இதுக்கு வந்து முஸ்லீம்கள் தான் காரணம் அப்படின்னு ஏதாச்சும் ஒரு இஸ்லாமிய ஒரு அமைப்புடைய பேரை எழுதி தன்னுடைய அந்த மதவெறிக்கு தீனி போட்டுக் கொள்றான். அப்ப அது போலதான் வந்து கோத்ரா ரயிலுடைய எரிப்பு சம்பவத்தை ஆரம்பத்துல முஸ்லீம்னு சொன்னாங்க. பின்னாடி ஆய்வு செஞ்சு பார்த்ததுல அந்த கோத்ரா ரயில் சம்பவம் முழுக்க முழுக்க சங்க பரிவார கூட்டத்தினரால் திட்டமிட்டு நடத்தப்பட்ட ஒரு மத வெறி செயல் என்பதை பிறகு கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. அப்ப அதை இந்த இடத்துல மென்ஷன் பண்ண வேண்டியதானே. அப்ப இந்த சம்பவத்தை நடத்தினதே சங் பரிவார கூட்டம் தான், சங்கிகள் தான். அப்படி ரயிலை எரிச்சிட்டு அந்த ரயில இருந்தவங்க ஃபுல்லா சாமியார்கள், சாதுக்கள். கோயிலுக்கு போன சாதுக்களை தன்னுடைய மதத்தை சார்ந்த இந்துக்களையே மத கலவரத்துக்காக வேண்டி தீயிட்டு கொளுத்தியவர்கள் இந்த கொடூர குணம் கொண்ட இந்த சங் பரிவார கூட்டத்தினர். அப்படி ரயிலை எரிச்சிட்டு அந்த பழியை தூக்கி முஸ்லிம்கள் மீது போட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல முஸ்லிம்களை கூண்டோடு ஒழித்த ஒரு கலவரம் தான் குஜராத் கலவரம். நமக்கெல்லாம் தெரியும், ஒரு கர்ப்பிணி என்று கூட பாராமல் இழுத்து போட்டு ரோட்ல போட்டு கற்பழித்து அந்த கர்ப்பிணிய கத்தியை கொண்டு வயிறு கிழித்து அவருடைய கர்ப்பப்பையில இருந்த அந்த குழந்தையை வெளியே தூக்கி போட்டு எரிச்ச கொடூரமான சம்பவங்கள்லாம் குஜராத் கலவரத்தில் நடந்தது. அப்ப இளம் பெண்கள் என்று பாராமல், முதியவர்கள் என்று பாராமல், சிறுவர்கள் என்று பாராமல், ஊனமுற்றவர்கள் என்று பார்க்காம கண்ணு மூக்கு தெரியாம எல்லாத்தையும் கதற கதற அடித்து மண்டையை உடைத்து காயத்தை ஏற்படுத்தி கை கால்களை வெட்டி கற்பழித்து கொடூரமாக உயிரோடு எரித்து தீ அவங்களுடைய சொத்துக்களையும் அவங்களுடைய உடைமைகளையும் பல கோடிக்கணக்கான சொத்துக்களை அழித்து இன்னைக்கு குஜராத்தில் நடந்த அந்த கலவரம் கடுமையான கலவரம். அந்த மாதிரி ஒரு கலவரத்தை இந்தியா பார்த்திராத அளவிற்கு கடுமையான ஒரு கலவரத்தை உண்டு பண்ணியவர்கள் இந்த சங்க பரிவாளர் கூட்டம் கூட்டம் அதற்கு தலைமை தாங்கியது மோடி. அப்ப இந்த சம்பவத்தை சொல்லிட்டு அவர் சொல்றாரு, அதற்கு முன்னாடி எவ்வளவு கலவரம் நடந்திருக்கு, ஆனா என்னவோ இந்த குஜராத் கலவரத்தை தான் இந்த மத்தியில் ஆளக்கூடிய அந்த நேரத்துல காங்கிரஸ்ல தான் மத்தியில் ஆட்சியில இருந்தாங்க, அவங்க தான் அவங்க வந்து என் மேல பழிய போட்டுட்டாங்க, அவங்க என் மேல பழிய போட்டாங்களா? அதுக்கு அவர் சொல்றாரு, அவர்கள் குஜராத் வன்முறை சம்பவத்தை வைத்து எங்கள் மீது முத்திரை கு-, குத்த நினைத்தனர், ஆனால் அது பலிக்கவில்லை. நீதிமன்றங்களும் எங்கள் மீது குற்றமில்லை என்று கூறின. காங்கிரஸ் வந்து இந்த குற்றத்துக்கு நான் தான் காரணம்னு பழிய மேல போட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு? உச்ச நீதிமன்றம் நான் குற்றமற்றவன், நான் நிரபராதின்னு நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கிருச்சு அப்படின்னு என்ன செய்யறாரு இந்த பேட்டியில கதையை நல்லா கம்பி கட்டுற கதையை க-, கட்டவிழ்த்து விடுகிறார். அப்ப அதை தொடர்ந்து பாருங்க, அவர் சொல்றார், குஜராத்தில் அதற்கு முன்பு கலவரங்கள் நடந்துள்ளன, ஆனால் இதை மிகப்பெரிய கலவரமாக காட்டுவதற்கு முயற்சிகள் நடந்தன. குஜராத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் நடந்த கலவரத்துக்கு பின் அங்கு இதுவரை எந்த ஒரு சம்பவமும் நடக்கவில்லை. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம் மிகப்பெரிய கொடூரமான சம்பவமாகும். அப்ப கூட அந்த கோத்ரா ரயில் சம்பவம் கொடூரமான சம்பவம் உண்மை. அதை யார் செஞ்சா? சங் பரிவார, சங் பரிவார கூட்டம் தானே, சங்கிகள் தானே. அதை அந்த, அந்த சங் பரிவார கூட்டம் செய்த அந்த செயலை முஸ்லிம்கள் மீது பழியை போட்டு தானே நீங்க கலவரத்தை செஞ்சீங்க. அப்ப எப்படி லாவகமாக பதில் சொல்றாரு பாருங்க. சரி, இவர் சொல்றது உண்மையா? இவர் அப்பழுக்கற்றவர், இவர் நியாயவான், இவர் வந்து இவர் மேல எந்த தவறும் கிடையாது, அந்த கலவரத்துக்கும் மோடிக்கும் கடுகளவும் சம்பந்தமும் இல்லை என்று உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு உண்மையான்னு கேட்டா, உச்ச நீதிமன்றத்தின் மீது உள்ள நம்பிக்கை மக்கள் என்னைக்கோ இழந்துட்டாங்க. இந்த பாபர் மசூதி தீர்ப்பை வழங்கும் போதே முடிவுக்கு வந்துட்டாங்க, உச்ச நீதிமன்றம் வந்து நேர்மையான முறையில தீர்ப்பு வழங்குறது கிடையாது, நீதியை நிதி கொடுத்து வாங்கலாம் என்பதற்கு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு அந்த பாபர் மசூதி தீர்ப்பை ஒட்டி குஜராத் கலவரம் நடந்த தீர்ப்பும் அதுவும் ஒரு உதாரணம். அமித்ஷா வந்து அந்த குற்றத்தில் ஈடுபட்ட முக்கிய ஒரு அக்கிஸ்ட் அமித்ஷாவை அதற்கு சம்பந்தம் இல்லைன்னு விடுவிக்கிறாங்க. அதுக்கடுத்ததாக இந்த கலவரத்தை முன்னின்று நடத்தினது மோடி, அவரும் வந்து அக்கிஸ்ட் ரெண்டு, அவரையும் வந்து என்ன செய்யறாங்க, இவர் நிரபராதி, இவர் குற்றமற்றவர், இவர் அந்த கலவரத்துக்கு இவருக்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்க அந்த ச-, அந்த தீர்ப்பு வழங்கின சதாசிவத்துக்கு வந்து பிற்காலத்துல கேரளால கவர்னர் பதவி கொடுத்து மகிழ்வித்தார்கள் இந்த பிஜேபி. அப்ப வந்து அங்க இருக்கக்கூடியவர்கள் இவங்க என்ன சொல்றாங்க, உச்ச நீதிமன்றம் அந்த தீர்ப்பு தான் வந்து நான் நல்லவன் என்பதற்குண்டான ஆதாரம். உச்ச நீதிமன்ற தீர்ப்பை பத்தி தான் ஊரே சிரிக்குதே, இவங்க கொடுக்குற தீர்ப்புடைய லட்சணம் தெரியாதா, இவங்க யாருக்கு அதிகாரத்துல உள்ள உள்ளவங்களுக்கு வளைஞ்சு கொடுப்பாங்கன்னு உலகத்துக்குமே தெரியுமாப்பா. அப்ப நீ குற்றவாளி என்பதற்கு வந்து க-, ஒரு தரமான ஆதாரத்தை கொண்டு வந்து வச்சான பிபிசி நியூஸ்காரன். அதாவது அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குஜராத் இனக்கலவரம் நடந்ததற்கு இதை திட்டமிட்டு நடத்தியது நரேந்திர மோடி தான் இதற்கு மூல காரணம் என்பதை பிபிசி இருக்கிற அந்த பிரிட்டன்ல இருந்து வெளியே வரக்கூடிய இந்த பிபிசி இருக்கு பாருங்க, எல்லா மொழியிலும் அவங்களுடைய சேனல் இருக்கு. அந்த பிபிசி நியூஸ் சேனலை சேர்ந்தவர்கள் அதாவது இந்தியாவில வந்து கலவரம் நடந்த அந்த குஜராத்துக்கு போய் இந்த கலவரம் எதனால நடந்தது, இதுக்கு யார் யார் தொடர்பு உடையவங்க, இது எப்படி இந்த கலவரத்தை இவங்க ஸ்கெட்ச் போட்டு நடத்துறாங்க என்பதை பிஜேபியை சேர்ந்த பல பிரமுகர்கள், சங் பரிவார ஆர் எஸ் எஸ் ஐ சேர்ந்த பல சங் பரிவார கூட்டத்திடம் போய் ரகசியமாக பேட்டி எடுத்து வாக்குமூலங்கள்லாம் வாங்கி பல தரவுகளை எல்லாம் திரட்டி இவங்க என்ன செய்யறாங்க, இந்திய அரசாங்கத்தை கூப்பிட்டு பேசுறாங்க. ஓ, நீங்க தான் நரேந்திர மோடி தான் இந்த கலவரத்தை தூண்டினாரு, அவர் தான் இந்த கலவரத்தை முன்னெடுத்து போனாரு, அவர் தலைமையில தான் இந்த கலவரம் நடந்தது என்பதற்குண்டான ஆதாரம் எங்க கிட்ட இருக்கு. இது தொடர்பா நீங்க ஏதாவது கருத்து தெரிவிக்க விரும்புறீங்களா? ஏன்னா நாங்க பொது தளத்துக்கு இது கொண்டு போக போறோம். இல்ல நீங்க அது தப்பு அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் வாதம் வாதம் உங்க தரப்புல ஏதாவது வாதம் வைக்கிறீங்களான்னு கேட்டா, பிரிட்டன் கூப்பிட்ட அந்த பிபிசி நியூஸ் கூப்பிட்ட அந்த பேச்சுவார்த்தைக்கு இந்தியா கவர்மெண்ட் ஒத்து வரல. அதோட அவன் என்ன பண்ணான், போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அந்த வீடியோவை சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டான். உலக நாடுகள்லாம் எல்லா நாடுகளையும் அந்த வீடியோ வெளியிட்டு இந்தியாவிலையும் அந்த வீடியோ வெளியே வந்தது. இந்தியாவிலையும் அந்த வீடியோ வந்து பரபரப்பை ஏற்படுத்துது. எல்லா மூல முடுக்கெல்லாம் அந்த வீடியோ பரவி எல்லாரும் பார்க்குறான். அந்த பிபிசி வெளியிட்ட அந்த குஜராத் ஆவண வீடியோவை வந்து எல்லாம் பார்க்குறான். அந்த அந்த வீடியோல வந்து அந்த அந்த கலவரம் நடக்கிறதுக்கு உண்டான திட்டம் தீட்டியது, அதுக்கு நாங்க தான் முழு காரணம் என்று சொல்லி பேட்டி கொடுத்தது, வாக்குமூலம் கொடுக்கறது, அந்த கலவரத்துக்கு தேவையான ஆயுதத்தை தயாரித்தது, அதுக்கு யார் காரணமா இருந்தா, யார் நிதி உதவி செஞ்சா, யார் எப்படி போலீஸ் எங்களுக்கு சப்போர்ட்டா வச்சிருந்தாங்க என்றெல்லாம் எல்லா தகவலையும் பரிமாறக்கூடிய வாக்குமூலம் வீடியோ அது, ஒரு ஆவண வீடியோ அது. அந்த வீடியோ வெளியிட்ட உடனே அப்போ ஒன்றிய அரசு என்ன செய்யறாங்கன்னா, உடனே வந்து இது வந்து உச்ச நீதிமன்ற உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு இந்த கருத்து வந்து எதிராக இருக்கு, இந்த வீடியோ எதிராக இருக்கு, உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை கொச்சைப்படுத்தும் விதமா இந்த வீடியோ இருக்கு, அதனால இது எங்க நாட்டை நாங்கள் வெளியிட மாட்டோம்னு சொல்லி அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டான். யூடியூப்ல இருந்து அதை வந்து தூக்கிட்டான் இந்தியா கவர்மெண்ட். அப்ப இந்தியாவில் அந்த வீடியோ பரவல. அதனாலதான் பல சட்ட கல்லூரிகளை வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் அந்த வீடியோ பிரத்யேகமாக தங்களுடைய கல்லூரிகளில் போட்டு காட்டினாங்க. அது பெரிய ஒரு ஒரு விஷுவா நடந்த ரெண்டாயிரத்தி மூணுல. அப்போ உலக மன்றமே, உலக நாடுகளே இந்த மோடியை பார்த்து காரி உமிழ்ந்தார்கள். இப்படி ஒரு ஈவிரக்கமற்ற ஒரு மனிதர் தான் இந்த நாட்டுக்கு பிரதமரா, இவரை எப்படி இந்த மக்கள் தேர்வு செஞ்சாங்க என்றெல்லாம் இந்தியாவை பார்த்து காரி உமிழ்ந்த நாள் தான் அந்த ஆவணப்படம் வெளியிட்ட நாள். ரெண்டாயிரத்தி ரெண்டு நடந்த குஜராத் கலவரம் அன்னைக்கும் உலக நாடு காரி துப்பிட்டான். அது உண்மைன்னு சொல்லி இப்போ ரெண்டாயிரத்தி மூணுல அந்த வீடியோ வெளியிட்டானே, அப்பவும் உலக மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருச்சு இதை திட்டமிட்டு நடத்தியது நரேந்திர மோடி தான் சொல்லி. அப்போ உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை நீ வைத்துக் கொண்டு உன்னை நல்லவன் சொல்லி நீ காட்ட முடியாது. ஏன்னு கேட்டா நீங்கள் தான் அந்த குற்றத்தை செய்தீர்கள் என்பதற்குண்டான ஆதாரத்தை பிபிசி வச்சிருக்கிறான கையில, அதை உங்களால ஏன் வந்து மறுக்க முடியல? உங்களுடைய இந்தியா நாட்டில தான் நீங்க வெளியிட மறுத்தீங்களே தவிர உலக நாடுகள்லாம் அது பரவி எல்லாரும் பார்த்துட்டானே. நல்லவனா இருந்தா, நல்ல மூளை உள்ளவங்களா இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, உலக நாடுகள் பார்க்காத மாதிரி தடை செஞ்சிருந்தா சரி உங்களுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறி இருக்காது. இந்தியாவுல தானே உங்களால தடை செய்ய முடிந்தது. அப்ப நீங்க என்னதான் இந்தியாவில தடை செய்தாலும் அந்த வீடியோல பல மக்கள் பார்க்க தான் செஞ்சாங்க. இன்னும் நீங்க விரும்புனீங்கன்னா அந்த வீடியோ வந்து நீங்க பிஜே ஆன்லைன் டாட் காம்ல நீங்க போனீங்கன்னா அந்த வீடியோவை நீங்க பார்க்கலாம். மோடி ஆவணப்படம் அப்படின்னு நீங்க டைப் பண்ணீங்கன்னா அந்த குஜராத் சம்பந்தமான அந்த வீடியோ படம் வரும், நீங்களும் அதை டைரக்டா பார்க்கலாம். அப்போ இது போல குஜராத் இனக்கலவரத்துக்கு மூல காரணமாக சூத்திரதாரியாக தலைமை தாங்கி வழி நடத்தின மோடி தான் என்பது உத்தர ஆதாரத்தின் அடிப்படையில் நிரூபிக்கப்பட்ட பிறகு கூட இந்த பிரிட்மேன் கேட்ட கேள்விக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, நான் அப்பாவி நல்லவன் சொல்லி வாய்ஸ் விடால் பேசிட்டு வந்திருக்கிறாரு. அப்போ உலக மக்கள் எல்லாம் பார்க்கறாங்களே, எல்லாருக்கும் உண்மை தெரியுமே என்ற கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லாம மனசாட்சி இல்லாம தன்னை நல்லவன் சொல்லி பேசிட்டு வந்திருக்கிறார் பாருங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அந்த பிரிட்மேனுக்கு அளித்த அந்த பேட்டி என்பது முழுக்க முழுக்க தவறான தகவலை பதிவு செய்து தன்னை உத்தமராக வேஷம் போட்டு காட்டிய நரேந்திர மோடி உடைய லட்சணத்தை முகத்திரையை கிழித்து காட்டும் விதமாகத்தான் இந்த தகவலை நாம் பதிவு செய்திருக்கிறோம். இந்த சிற்றுரையை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கே.